கரூர் கணபதி நகரை சேர்ந்தவர் சதீஷ்குமார் பவித்ரா தம்பதி வெள்ளியணை கடை வீதியில் மீன் வியாபாரம் செய்கின்றனர் இவர்களது மூத்த மகன் தன்விஷ் வயது எட்டு வெள்ளியணை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் இரண்டாம் வகுப்பு படிக்கிறான் தனது பிறந்தநாள் அன்று தந்தை வாங்கி கொடுத்த உண்டியலில் பணத்தை சேமித்து வந்தான் கடந்த சில நாட்களாக இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் போர் பதற்றம் நிலவுவதை நாளிதழில் படித்து தெரிந்து கொண்டான் தாய் மண்ணை காக்க தன் உயிரை துச்சமென நினைத்து எதிரிகளுடன் போராடும் நம் ராணுவ வீரர்களின் அர்ப்பணிப்பை போச்சும் விதமாக எதையாவது செய்ய வேண்டும் என தன்விஷ் தன்விஷ் அதைத் தொடர்ந்து கடந்த மாதங்களாக சேமித்து வைத்த ராணுவத்திற்கு சமர்ப்பிக்க முடிவு செய்தார் அதை அறிந்து பெற்றோர்கள் மகிழ்ச்சியடைந்தனர் தனது சேமிப்பு பணம் அடங்கிய உண்டியலை கலெக்டர் ஆஃபீஸில் தன்விஷ் ஒப்படைத்தார் சிறுவனின் நாட்டு பச்சை எண்ணி பலரும் மெய் செலுத்தனர் கொடுக்க வந்துருக்கேன் எல்லாரும் கஷ்டப்படுறாங்க அதனால நான் காசு தான் டைனுக்கு வந்துருச்சுன்னா எல்லாத்தையும் வீட்டுக்கு சொல்லுவேன் வீட்லயே சாப்பாடு கட்டி எல்லாருக்கும் கொடுப்பேன் கஷ்டப்படுறாங்க ஊருக்கு போகும்போது நான் வழியெல்லாம் பார்த்துருப்பாங்க நான் உங்களுக்கு கொடுப்பேன் இங்கே தாத்தாலாம் எல்லாம் ஒரு வயசானுக்காங்க பஸ் ஸ்டாண்டில் படிச்சிருந்தாங்க எங்கள் அம்மாவெல்லாம் போர்வெல்லாம் வாங்குறாங்க நான் ஒரு போர்வை வாங்கி கொடுத்துட்டேன் போர்வை வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் அப்புறம் தம்பி ஒரு பிஸ்கட் நானும் ஒரு பிஸ்கட் கொடுத்தேன் அதுக்கப்புறம் எல்லாரும் இருந்தாங்க அதுக்கப்புறம் நான் உண்டி சேர்த்து எங்க பெண்ணு வாங்க எங்கள் அம்மா இது வாங்கிட்டு வந்தாங்க அதனால் எங்கள் அம்மாகிட்ட நாங்கள் அறுபது ரூபாய் ஐம்பது ரூபாய் நான் காசு போட்டுக்கிட்டு இந்த அம்மாகிட்ட கேட்டு கேட்டு அதுக்கப்புறம் காசு நோண்டிடுச்சு ஆனால் ராணுவ வீரருக்கு நான் காசு கொடுத்து வந்துருக்கேன் ராணுவ வீரருக்கு கொடுக்க வந்திருக்கேன் இங்கேலாம் சாப்பாடு சாப்பிட்ற கஷ்டப்படுறாங்க தூங்கவும் முடியாது அதனால் போர் போறதுனால எல்லாத்தையும் பார்த்து அங்கெல்லாம் சேர்த்துருக்காங்க அதனால நான் காசு கொடுக்க வந்திருக்கேன் எதுக்காக உங்களுக்கு அந்த மாதிரி என்ன வந்துச்சு எனக்கு அப்படி தோணுச்சு எனக்கு அதாச்சும் நான் பார்த்தும் போது எங்க அப்பா எல்லாம் பார்க்க சொன்னாங்க நா Clay dias <laughs> staticamat நான்றேனே mêmes <laughs> க stapleментம Elena maanவிடுreading motherfabil całyய் நான்றுardı கervesுலார்த squishyCs된เอ Holo"- nuitில большம gefallen tutoring είναι Kry monthlyねe 거는 Cock أ Castro 더 right shadow verf Michał Dest Chemie null bakoro음ِ National hoped or atprodu decorationunn fact Franklin department.bageுட்குள்ranean accountability everything ci술итан capability சேலை அந்த வேட்டி சட்டை கொடுப்போம் அதுக்கப்புறம் குடுத்ததுக்கு அப்புறம் ரொம்ப இருந்தாங்க கோயிலுக்கு நேற்று கூட கோயிலுக்கு போனோம் வெளியில ஆள்லாம் உக்காந்துருந்தாங்க அவங்களுக்கும் சாப்பாடு ஒன்னொன்னா எடுத்து ரெண்டு கையில குடிச்சுட்டு கொண்டு போனேன் அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ளயும் இருந்தாங்க அவங்க உள்ளோம் படிச்சுருந்தாங்க அவங்களும் கொடுத்துட்டு வந்துட்டோம் வீட்டுக்குலாம் வந்த உடனே எல்லாம் திரும்பியும்